ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. தெய்வ பிள்ளைகளாகிய நாம் யார் என்கிற உணர்வையும் அறிவையும் பெற்றுக்கொள்கிற நல்ல நாளாய் இந்த நாள் மாறுவதாக. ஒரு முறை ஒரு தோட்டத்தில் ஒரு பெரிய விவசாயி போனபோது ஒரு குஞ்சு கீழே விழுந்ததை கடந்து பார்த்தார். ஒரு சின்ன குஞ்சு, ஆனால் அதை பார்த்தோன்னு புரிந்து கொண்டார் அது கழுகு குஞ்சு என்று. அவனுடைய வீட்டில் நிறைய கோழிகளை வளர்த்தார். ஆகினால கோழிகளோடு சேர்ந்து இந்த கழுகையும் வளர்த்தார். சேர்ந்து வளர்ந்தது, நல்லா பெரிதாய் வளர்ந்து விட்டது. பல முறை பல முறை பல முறை அதை பறக்க வைக்க முயற்சி பண்ணார், அவரால் முடியவில்லை. அது கோழிகளைப் போல கெண்டி புழுவை தின்று அது கீழேயே பார்த்திருந்தது. ஒரு முறை அவர் என்ன யோசித்தார்னு தெரியாது. நல்ல சூரியன் உதயம், அதிகமாக சூரிய வெயில் இருந்தபோது தன்னுடைய கையில் அந்த பறவையை தூக்கி பிடித்து சூரியனை பார்க்கும்படி மேல் நோக்கி செய்தார். சில நிமிடத்தில் அந்த பறவை மேல் நோக்கி பறந்து மேல் பறந்து கொண்டிருந்த கழுகோடு போய் இணைந்து அது பழகு பறக்க ஆரம்பித்தது. உண்மை என்ன? சூரியனை நேருக்கு நேராய் கண்ணால் பார்க்கிற ஒரே ஒரு பறவை கழுகு. கழுகுக்கு நிறைய விசேஷ தன்மைகள் உண்டு. அதில் ஒன்று, சூரியனை நேராய் பார்க்கிறது. அப்படி சூரியனை பார்த்தபோது அவருடைய தரிசனமெல்லாம் மாறிவிட்டது. நான் கீழே பார்க்கிறவன் அல்ல, கீழே பார்க்கிறவன் அல்ல, பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை தேட வேண்டும் என்கிற உணர்வுக்கு வந்துவிட்டது, பறந்து போய்விட்டது. அந்த சம்பவம் என்னை ரொம்ப தொட்டது. பாருங்க, சங்கீதம் எண்பத்தி நாலு பதினொன்றுல தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமானவர். மல்கியா நாலு ரெண்டுல உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளர்வீர்கள். உலகத்தில் வந்து எந்த மனுஷனை பிரகாசிக்கிற மெய்யான ஒளி அந்த சூரியன் இயேசு கிறிஸ்து. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிக்கும் போது நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியில நடத்தவும் அவ் இரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்தது என்று வாசிக்கிறோம். அவரை பாருங்கள், அவர்கள் ஒரு நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. அவ்வளவு நாளும் கோழிகளோடு சேர்ந்து தரையிலே சுற்றி திரிந்தது சூரியனை எட்டி பார்த்தபோது பறக்க ஆரம்பித்ததே. நீங்கள் நானும் பறக்க அழைக்கப்பட்டவர்கள், சிறக்க அழைக்கப்பட்டவர்கள். அவரை நோக்கி பாருங்கள், உங்கள் தரிசனம் மாறும். சூரியனாகிய இயேசுவை பாருங்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள், உங்களுடைய வாழ்க்கை மாறும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாள் ரொம்ப உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். பிரச்சனையை பார்த்து கீழ் நோக்கி பார்த்தது போதும், கொஞ்சம் நீதியின் சூரியனாகிய இயேசுவை நோக்கி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். சிறப்பீர்கள், பறப்பீர்கள். ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள எங்கள் மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
ஒரு சின்ன சம்பவம். கோ- கோழிகளோடு வளர்ந்த அந்த கழுகு குறிப்பிட்ட நாளில் சூரியனை பார்த்தபோது வாழ்க்கை மாறிற்றே. ஆண்டவர் நேரங்களை வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்கிற கர்த்தர் சிறக்க பறக்க அழைக்கப்பட்டவர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்த தரிசனத்தோடு வாழ கிருபைதாரும். வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இந்த நாளின் திருமண நாள், பிறந்த நாள் உடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அரசு தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் பலனை கொடுத்து நன்றாக எழுத கிருபைதாரும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். தூரடங்கள் இருக்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். தேவ கிருபை தாங்கட்டும். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.